ஒரு பாம்பு இருந்துச்சாங்க உங்கள் மனதில் ஏதேனும் மாற்றங்கள் வருகிறதா என்று பாருங்கள் ஒரு பாம்பு இருந்துச்சா திடீர்னு ஒரு சமையல் அறை போயிட்டே இருக்கும்போது ஒரு கத்தி அதனுடைய கீறிடுச்சு கத்தி கீர்ந்த உடனே திரும்பி பார்த்துச்சு பாம்பு கத்திய ஒரு முறை முறைச்சது என்னையும் வெட்டுன வந்து கொத்துச்சிங்க கிழிஞ்சிருச்சிங்க ரத்தம் வர அப்படி அந்த கத்திய பின்னி பிணைஞ்சி அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ் கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை நான் யோசிச்சு பாக்குறேன் தர்மம் செய்யணும் மன வெளிச்சமா சொல்ற தர்மம் செய்யணும்

யோசிச்சு பார்த்தா இந்த உடலை இந்த இயற்கையை எப்படி பாக்குறா தெரியுமா குரு சூப்பருங்க ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு இப்படி சொல்ல முடியுமா ஒரு மண் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கோங்கிறாருங்க சம்பாதிக்கணுமா எங்க எங்க ஐம்பது ரூபாய்க்கே வழி இல்ல அண்ணன கேட்டு பாருங்க அவர் என்ன தெரியுமா சொல்றாரு ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான் வேதாத்திரி சொல்லுகிறார் மகரிஷி சொல்லுகிறார் எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த சமூகத்திடம் இருந்து நீ சம்பாதிது ஆனால் உன்னுடைய உயிர் மூச்சு அடங்குகின்ற அந்த வினாடிக்குள் எவ்வளவு சம்பாதித்தாயோ அதை திருப்பி கொடுத்து விட்டு போ என்று பேசுகிறார் அஞ்சு கோடி நான் அஞ்சு கோடி சம்பாதி ஆனா திருப்பி கொடுங்கிற ஒரு நாளுங்க நான் இதை சொல்லி சில இடங்கள்ல நான் இதை சொல்றதுக்கு எனக்கு ஆசையா இருக்கிறதுனால சொல்றேன் நான் வந்து பேங்காக் போயிருந்த போது எனக்கு நான் நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டு நம்பி அவங்க எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க அந்த பட்டத்தை கொடுத்துறதோட நிறுத்தி இருக்கலாம் உங்களை மாதிரி புக்கு கொடுத்து அவங்க அப்படி செய்யல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பேழையில ஒரு ஒரு அழகா ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஜுவல்லரி மாதிரி ஒண்ணு வச்சு கொடுத்தாங்க மூடி எடுத்துட்டு வந்துட்டு அதை பாக்கல அப்புறம் அம்மா அதை கொடுத்து வச்சிருந்தேன் அம்மா தான் ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க ஏய் இது ரொம்ப நல்லா இருக்கு நீ பார்த்தியான்னு கேட்டாங்க என்னது இருக்குன்னு திறந்து பார்த்தா மாணிக்கம் நல்லா பெருசுங்க உள்ளங்கையில வச்சாலே நல்லா இவ்வளவு பதிமூணு கேரட் சரியா இருந்தது அம்மா இவ்வளவு பெருசு கொடுத்தா நான் பார்க்கவே இல்லையம்மா நான் சரி வா இன்னைக்கு போலாம் ஜுவல்லரி ஷாப்க்கு போலான்னு நான் எதுக்கு நான் எவ்வளவு வேலைன்னு பார்த்துட்டு வந்துருவோம்மா வா என் அம்மா என்ன மேல கீழே பாத்துச்சு இப்படி சரின்னு வந்தாங்க அம்மா இல்ல வந்தாங்க என்ன ஒரு சின்ன தேவை இருக்குது எவ்வளவு நான் அம்மா சொன்னாங்க எவ்வளவு விலை இருக்குன்னு பாத்துக்க ஆனா விக்காது ஏன்னு கேட்டேன் ஏ யாரோ உன்னுடைய பேச்சுக்காக குடுத்தடுதுரா இத போய் விக்கிறேங்கற அது என்ன காசு வரும்னு சொல்லி நான் நான் கொடுத்துக்கிறேன் காசு நான் உனக்கு கொடுக்குறேன் ஆனா நீ இது உங்ககிட்டயே இருக்கட்டும் நாங்க சரி போய் விலை பார்த்தா கண்டிப்பா ஒரு சென்ட் வாங்க நல்ல விலைங்க நான் என்ன பண்ண என்னமா பண்ண முடியும் ஏதாவது ஒரு ஜுவல்லரி மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க நீங்க நம்ப மாட்டீங்க மூணு வருஷங்க உழைச்சி எத்து எப்படிமா சேர்க்கறது என்ன அநியாயமா செலவு பண்றத நிறுத்து சேம் இப்ப வந்துடும் நாங்க எங்க அம்மா எல்லா அநியாய செலவுலயும் நிறுத்தினா ஒரிஜினலா ஒரு பெரிய நவரத்தன இந்த டாலர்ல இதே மாதிரி வேற ஒரு டாலர் நவரத்தன டாலர் பெருசுங்க ரெண்டரை பவுனுக்கு பிரமாதமா பண்ணிட்டேன் வித்தா வீடு வாங்கலாம் பண்ணிட்டேன் டாலர் போட்டு வெளில வரேன் பையன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் மே சூப்பர் அப்படின்னா தேங்க்ஸ் அப்படின்ட்டு வண்டி ஓட்டு கீழே இறங்குறேன் திரும்பி வந்தான் மேல பந்த பந்தாட போறான் மறுபடியும் பந்த எடுத்து என்ன இவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு நான் தேங்க்ஸ் டானே இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் போனாலும் இதோட டிசைன் அவ்வளவு பிரமாதமா இருக்கும் மீனா சரிண்ணா ஐம் வெரி ஹாப்பி மீனா ஓகேண்ணா போயிட்டான் வண்டி ஓட்டிட்டு நான் குட்ஷப் குட்ஷப்பட்னு ஒரு ஸ்கூல் இருக்கு எங்க நுங்கம்பாக்கம்ல டூ வீலர்ல போயிட்டே இருக்கேன் நின்ன அதுல ஏதோ எழுதி போடுங்க சுவரில் என்ன கலங்கடிச்சிருச்சுங்க அந்த சொல்லு இவன் வேற என் பையன் வேற அப்படி சொல்லியிருக்கானா எங்க அம்மா வேற அப்படி சொல்லிருக்காங்களா எனக்கு பாருங்க அதுதான் எந்த சொல் தெரியாதுங்க இறைவன் தெரியாதுங்கிறான் உன்னை நான் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறேன் எது சொன்னாலும் புரியாது சிந்தனையில் திரை இறை அருள் இருந்தால் சிந்தனையில் திரை விலகும் யார் என்ன சொன்னாலும் புரியும் நான் அந்த எனக்கு என்னமா இன்னைக்கு கடவுளை மேல கோபமா இல்ல சிந்தனை தெளிவு அந்த சொல்ல வாசிக்கிறேன் கீழே கையெழுத்து போட்டு கடவுள் கடவுள் சொல்றாரு என்கிட்ட டூ வீலர்ல சிக்னல்ல நிக்கிறேன் சிக்னல்ல நிக்கிற தேர்ட்டி செகண்ட் முப்பதே வினாடி எனக்கு வந்து சேர்ந்த அருள் வாக்கு நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான் ஏயா

நான் எங்கிருந்து பெற்றேனோ அந்த இடத்திற்கு கொடுத்து பாருங்கள் மன அமைதி இருக்கிறதே அது அடுத்தவர்களால் வராது இதோ சிரிக்கிறீர்களே வெளியில் இருந்தா சிரிக்கிறீர்கள் எது வந்தாலும் உள்ளுக்குள் இருந்துதான் வர வேண்டும் எந்த அனுபவமும் உள்ளுக்குள் வருகின்ற அனுபவம் தான் அந்த அனுபவம் முழுமையாக கிடைக்கின்ற பொழுது மனம் சாந்தப்படுகிறது ரெண்டு விஷயம் சொல்றேன் ஒன்னு சிவன் இன்னொன்னு சக்தி வழிபாடுன்னு இருக்குங்க சிவனுக்கு அபிஷேகம் சிவ வழிபாடு போய் பாருங்க அபிஷேகம் சக்திக்கு சாந்தம் சொற்கள் சாந்தம் எங்கே நல்ல சொல்லியிருக்கிறதோ எங்கே ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாளோ அந்த சூழல் சுபிக்ஷமாக இருக்கும் இவ்வளவு பெண்கள் அறத்தோடு இல்லறத்தோடு அமைதியான மனநிலையோடு ஒரு இயக்கத்திற்குள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அந்த இயக்கத்தையும் பாராட்டுகிறேன் உங்களையும் நான் பாராட்டுகிறேன் இவ்வளவு மன ஆற்றல் இவ்வளவு தெளிவு இவ்வளவு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வெளிப்படையான சூழலில் வாழக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்பவர்கள் இங்க சேலத்துக்கு மத்தியில ஒரு ஒரு வயல்ல சோளம் போட்டு அவர் அன்னைக்கு அவார்டு வாங்கினார் அந்த நண்பரை நான் சந்திச்சேன் அவர்கிட்ட நான் கேட்டேன் எப்படி அஞ்சு வருஷமா அவார்டு வாங்கிட்டே இருக்கிறீங்க உங்க சோளத்துல அப்படி என்ன இருக்குதுன்னு அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க என் சோளத்துல ஒண்ணும் இல்ல என் நிலம் இருக்கிற பக்கத்துல முக்கிய முக்கியமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு நிறைய நிலங்கள் இருக்கு அந்த நிலங்களுக்கு எல்லாம் நான் இந்த சோள விதையே கொடுக்குறேன் நீங்க அந்த நிலத்துக்கு விதையை கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் எப்படி நல்லா ஆகும்னா அதை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தாங்க நான் வந்திருக்கிறேன் அதனால தாங்க நான் அவார்டு வாங்குறேன்னாரு எப்படின்னு கேட்டேன் பக்கத்து நிலம் பழுதாக இருக்கின்ற பொழுது உங்கள் நிலத்தின் பயிர் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை எப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நிலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ உங்கள் நிலமும் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த பராசக்தி சொல்லும்ல என் சுயநலத்தில் பொது நலமும் கலந்திருக்கிறது வாழ்க வையகம் என்று சொன்னால் வாழ்க வளமுடன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து நானும் வளம் பெறுகிறேன் உங்களோடு சேர்ந்து என் பெறுகிறது நான் வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஒரு ஒருவன் கேட்டான் ஐயா நான் யோகா செய்கிறேனே மகிழ்ச்சியாக இருப்பேனா ஐயா சொன்னார் நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் நான் மன அமைதியாக இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன அமைதி தானாக வந்து சேரும் என்பதுதான் சூட்சமம் ஒருத்தர் ஒரு ஒரு பழம்பெரும் நடிகர் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா எஸ் எம் சார் மாதிரி நம்முடைய ஐயா பாலசுப்ரமணியம் சார் மாதிரி ஐயா மாதிரியான ஆட்கள் எல்லார் வீட்லையும் பர்மனண்டா ஒருத்தர் இருக்கணுங்க நல்ல வார்த்தை சொல்ற பெரியவங்களை எங்கெங்க பார்க்க முடியுது சொல்லுங்க பாப்போம் இல்ல அப்படி சொல்ற பார்த்தே தான் பிள்ளைங்க கேட்கறாங்களா ரெண்டு சூழலும் கெட்டா இருக்கே கெட்ட இருக்க ஒரு பிள்ளை விளையாடிட்டு இருக்குது ஒரு தாத்தா பழம் நடிகர் உள்ள வந்து வயசானவர் பசங்க எல்லாம் விளையாடி இருந்தவங்க ஐயோ தாத்தா ரொம்ப வந்துருந்தானா அதுக்கு ஒருத்தர் கேட்டிருக்கான் திட்டுவாரா இல்லடா நம்ம இங்க நல்ல வார்த்தைகள் இனிமையாக உங்களுடைய உடலுக்குத்தான் வயதாகிற தவிர உங்களுடைய சிந்தனைக்கும் மூளைக்கும் என்றும் வயதாகவில்லை என்கின்ற நினைப்பில் எல்லோரும் இன்புற்று இருப்பது அல்லால் வேறு ஒன்றும் அரியன் பராபரமே என்று நினைத்து பாருங்கள் எல்லா உயிர்களும் உங்களுக்கு முன்னால் வந்து மண்டியிடும் அந்த ரகசியம் தான் விதி வலியதுதான் விதி மிக வலியது நம்முடைய செயல்பாடுகளால் தான் நாம் கர்மாக்களை சேர்த்துக் கொண்டே போகிறோம் என்று குருமார்கள் சொல்லுகிறார்கள் அந்த கர்மாவை கரைப்பது நல்ல ஆற்றல் கொண்ட வார்த்தைகளால் நல்ல ஆற்றல் கொண்ட சிந்தனைகளால் அதை எடுத்துக்கொண்டு போவது என்ன கேட்டா இங்க ஏன் தெரியுமா அன்பு திருக்கோயில் சொல்லாம அறிவு திருக்கோயில் வச்சாங்க யோசிச்சு பார்த்திருக்கோமா இப்போ நினைச்சு பாருங்களேன் ரொம்ப புத்தியா இருந்தா அருட்காப்பு வச்ச இடத்துல மறைமுகமா லத்திய சொல்லிட்டு ஒரு தாத்தா வருவாருங்கிறது நம்ப முடியாதுங்க அறிவு இருந்தா எப்படி நீங்க நம்புறது அறிவு நம்பாதே அறிவு இல்லைன்னு சொல்லி விவாதிக்கும் அறிவு ஏன் அறிவு திருக்கோயில் வச்சாரு தெரியுமா என்ன கேட்டா ஐயாவுடைய குருஜி உன்னுடைய அறிவு என்கின்ற விளக்கத்தை வாசித்து பார்த்தேன் அறிவு என்கின்ற விளக்கம் என்ன தெரியுமா வள்ளுவன் சொல்ற விளக்கம் நான் மறுபடியும் வள்ளுவனுக்குப் போறேன் வேதாத்திரியார் சொல்லுகின்ற அந்த அறிவுக்கான விஷயத்திற்குள் நான் போறேன் வள்ளுவனை தான் கைப்பிடிக்கிறேன் வள்ளுவன் சொல்கிறான் யாரோ ஒருவன் துன்பப்படுகிறான்னு நினைச்சுக்கோங்களேன் அந்த பட்ட துன்பத்தை

நம்ம நம்முடைய நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார் முதல்ல தாத்தா எல்லாம் போய் உதவி செய்வாங்க அப்பா காலத்துல அப்படியே குறைஞ்ச வேடிக்கை பார்த்தாங்க இப்போ உங்களை திட்டி என்ன பிரச்சு இல்ல என்ன திட்டி என்ன பிரச்சு அப்படி அப்படி நரம்பிட்டு இருக்க ஒண்ணு ஒரு மலையாள லேடிங்க பொழந்து ஓடி வந்துச்சு பாருங்க இந்த கூட்டத்தை வந்துச்சுங்க அந்த புள்ளையை எடுத்துட்டு ஆட்டோவை கூப்பிட்டு போட்டுட்டு நேரம் ஆஸ்பத்திரிக்கு ஓடிச்சு ஹாஸ்பத்திரியில் போய் அட்மிட் பண்ணிட்டு வெளியில வந்து அவங்க மருந்து சீட்டு உடனே இந்த கேட்கிறாங்க வெளியில ஓடி போய் கடையில் மருந்து கடையில மருந்து சீட்டு கேட்கிறாங்க அவ மருந்து கொடுன்னு உடம்பா ரத்தம் பாட்டி அவரு சொன்னாரு காசு அப்படின்னாரு காசு இல்லை மருந்து இல்லைன்ட்டாரு உடனே தன்னுடைய காதல இருக்கிற கடுக்கனை கழுட்டி கையில கொடுத்துட்டு நான் காசு கொடுத்து வாங்கிட்டு மருந்து கொடுண்ணேன் மருந்து வாங்கிட்டு உள்ள போயிடுச்சு உள்ள போய் உள்ள கட்டெல்லாம் போட்டு ஐசியு வார்டில் எல்லாமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மருந்து கிடக்காரு உள்ள ஓடி வர்றாரு பார்த்து அடிபட்டது அவர் புள்ள இதை தூக்கி சுமந்துச்சு இல்ல அது யாருனே தெரியாதுங்க நான் உனக்கு சொல்லவா இந்த பெண்கள் இருக்கிறோம்ல நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த குணம் இருக்குங்க பக்கத்து வீட்டில் வீடு பூட்டி இருந்துச்சுன்னா வாசல்ல வந்து உட்கார குழந்தைக்கு சோறு கொடுக்க மாட்டோம்

மற்றவர்களுடைய நோய் அது என்னோ என்று மற்றவர்களுடைய துன்பம் என் துன்பம் என்று இந்த புத்திக்கு விளங்கணும் இந்த புத்திக்கு விளங்கினா தான் அன்பு முகுக்கும் அறிவத்த அல்ல அன்பு அறிவு இல்லாமல் போனால் அது அடிமைத்தனம் எங்கே அறிவு செயல்பட வேண்டுமோ அந்த இடத்தில் செயல்பட வேண்டும் என பல இடங்கள்ல நான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு வருஷமா நடந்தது என் வாழ்க்கையில ஒரு வருஷம் ஆட்சி இது நடந்தது என்னுடைய அப்பா தவறுனர் நாகராஜா தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு மாசம் கழிச்சு நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டு இன்னொரு ஒரு மூன்று நிமிடங்களில் நான் முடித்துக் கொள்கிறேன் எங்க ஆறு பேர் உட்கார வச்சிருந்தாங்க எங்க எங்க அம்மா அஞ்சு பேர் அம்மாவும் சேர்த்தா ஆறு பேர் நல்ல வேலை யாருடைய கணவன் மாறும் மனைவி மாறும் அங்க இல்ல எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நாங்க எல்லாம் அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம் எங்க அம்மா திடீர்னு ஒரு டிக்ளரேஷன் எங்க அப்பா அம்மா போட்ட நகை என்கிட்ட இருக்கு எண்பது பவுன் இது எல்லாம் சுல்தானாவுக்கு தான் நான் பர்வின் சுல்தானா சு்தானு கூப்படாங்க வீட்டில் நான் அப்படியே உறைஞ்சிட்டேன் ஒரு நிமிஷம் எயிட்டி பவுண்ட் எண்பது பவுண்ட் அதுவும் அம்மா உடையது எங்க அம்மா திருநெல்வேலிக்காரங்க எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நகை கொடுக்காது எங்க அம்மா குடுக்க கொடுக்காது நீங்க நீங்களா போட்டீங்க அப்படின்றோம் நிறைய போட்டிருப்பாங்க அப்பாக்கு அப்புறம் எல்லாம் கட்டி வச்சுட்டு என்ன ஏன் இதே மாதிரிதான் மா ஏன் அப்படின்னுச்சு என் அக்கா இல்ல அதெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னுச்சி என் தங்கச்சியில அக்கா ஏன் அம்மா சும்மா சொல்கிறாங்கச்சி என் தங்கச்சி என் தம்பியில எல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படின்னா இங்க இங்கே பாரு எங்கள் குலை வழக்கப்படி எங்கள் மத வழக்கப்படி அம்மா கிட்ட இருக்கிற நகை சொத்துரிமையாக யாரும் கேட்க முடியாது அவள் யாருக்கு நினைக்கிறானோ உங்களுக்கு கொடுக்கலாம் சுல்தானாவுக்கு தான் அப்படின்னாங்களா அதில் ஏன்னு கேட்டான் பாருங்க எங்கள் அண்ணன் அவன் தாங்க திருப்பியும் கேட்குறான் ஏன் நாங்கெல்லாம் எதில் குறை வச்சோம் எங்க அம்மா சந்தா அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறேன் அதுக்கு அப்புறமா நான் வந்து அந்த எண்பது போன என்ன பண்ண போறேங்கிறது என்னுடைய அம்மா என்னை எப்படி வளர்த்திருக்காங்களோ அதை பொறுத்து அதை பத்தி கவலை வேண்டாம் சரியோ அம்மா சொன்னாங்க ஏன் தெரியுமா இவளுக்கு தான் என்னோட எல்லான்னு இப்ப முடிவு பண்ணல ரொம்ப காலத்துக்கு அப்புறமா முன்னாலே முடிவு பண்ணியிருந்தேன் ஏன்னு கேட்டாங்க எங்க அம்மா சொல்றாங்க நாலரை வயசு இருக்கும் அவளுக்கு தம்பி பிறந்திருக்காங்க ஆப்ரேஷன் அம்மா கட்டில கிடக்குறான் நான் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு பெரிய பீரோ அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும்போது நீங்க நாலு பேரும் விளையாடி உங்க பாப்பாவும் நடந்து போயிட்டு இருக்காரு யாரும் வந்து துணை செய்யல இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்த இரும்பு வீரவை தள்ளுச்சு அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன் அப்போத்துல இருந்து இதுவரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை அவ எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதுல பங்கு எடுப்பா நான் தூங்கும்போது அவ என்னோட கால் பிடிக்காம அவ தூங்கினதில்லை கால் பிடிச்சிருவாம என்னமோ கால் வலிக்கும்னு எனக்கு தெரியும் கால் பிடிச்சு விடாம தூங்குனதில்லை என் முன்னால் அவ எதிர்த்து பேசினதில்லை என் முன்னால் அவ கால் நின்ட்டுனதில்லை நான் மேல கீழே உட்காரும்போது அவன் மேல உட்கார்ந்ததில்லை அவ என் கூட அப்படி இருந்திருக்கா அப்படின்னாங்களா அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கிவிடக்கூடாது கூடாது என்று போய் போய் மூட்டையை தூக்கிக் கொள்கிறார்களோ நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் குழந்தை இருத்தல் என்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் சொத்து இல்லை பெரியவர்களின் உற்றார் உறவினர்களின் நண்டை அயல் ஆளவர்களின் சமூகத்தின் ஆசிர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்றால் நாம் அன்பாகத்தானே இருக்க வேண்டும் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் அதனால்தான் அன்பு திருக்கோயில் என்று சொல்லாமல் அறிவு திருக்கோயில் இருத்தல் என் குழந்தைகளே நான் என் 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 சொத்து சுகத்தை அருளை ஆசீர்வாதத்தை உங்களுக்காக விட்டு செல்ல வேண்டும் என்றால் அறிவுடன் இருங்கள் அறிவுடன் இருப்பது என்பது அன்பாக இருத்தல்கான அடிப்படை என்று நமக்கு சொல்லி சென்ற இந்த பெரியவருடைய பெயரால் நான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு தனி மனிதனும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த உலகம் மிக அழகாக இருக்கும் காரணம் எங்களுடைய இஸ்லாத்தில் சொல்லுவார்கள் நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் இரண்டு நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் முதலில் மகிழ்ச்சி உருவது யார் என்றால் முகமது நபிகளோ அல்லது நம்மை பெற்றவர்களோ நம் நண்பர்களோ இல்லையாம் தான் பெரிய மகிழ்ச்சி அடைவான் என்ற பொழுது நாம் சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கான வாயில் என்பது நாம் அமைதியாகவும் நாம் அன்பாகவும் இருப்பது இதனால் அடுத்தவர்களுக்கு அதை கடத்த முடியும் என்று சொல்லி அத்தனை பேரையும் என் தமிழால் வாழ்த்தி நாம் தனி மனித அமைதி பெறுவோம் மன தூய்மையாக இருக்க நாம் பாடுபடுவோம் இந்த உலகம் அமைதியாக இருக்கட்டும் இந்த உலகம் செழித்து நம் தலைமுறைக்கு அற்புதம் ஒரு உலகமாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்